அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ இருச்சு இந்த ஊர் தான் காயல்பட்டினம். காயல்பட்டினம் அண்டிய ஊரில் தான் நான் இப்போ இருச்சியது. இந்த ஊரில் இந்த வீடுகள் கட்டமைப்பில் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு முறை இந்த ஊரில் கையாளப்பட்டுருச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ இப்படி ஒரு வீடு ஒன்று இருந்தால் அந்த வீட்டுக்கு இந்த இரு வீடுகளுக்கும் இடையில ஒரு முடுக்கொண்டு இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே பாக்கிய எல்லா வீடுகளுக்கும் இடையில ஒரு முடுக்கொண்டுருச்சு, ஒளி விளக்கு. இப்போ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கட்டப்பட்டது. இதே நீங்க பாருங்க, இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஒரு பேர் இருந்துச்சு. அப்படி ஒவ்வொரு இப்போ இதை பாருங்க, தையண்ணா காலனி, தையண்ணா காலனி. இந்த இந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் நடுவுல ஒரு முடு கொண்டு இருந்துச்சு. இது இங்க பாருங்க, இது தையண்ணா ஹவுஸ். இப்போ இந்த வீட்டுக்கும் இது எங்கே பாருங்க, சிலோன் ஹவுஸ், சிலோன் ஹவுஸ்ன்னு சொல்லி ஒரு வீடு. இந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் இடையில ஒரு முடுக்கொண்டு இருந்துச்சு. இதே மாதிரி தான் இங்க இருந்துச்சு ஒவ்வொரு ஒரு வீட்டுக்கு இடையிலையும் ஒவ்வொரு ஒரு முடுக்குகள் இருந்துச்சு. இது இந்த ஊரோட ஒரு ஸ்பெஷலாக கருதப்படிய.